யாழ்ப்பாணம் சுழிபுரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் தற்போது பிரித்தானியாவை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த Navaratnasingam Rajalakshmi அவர்கள் இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான அம்பலவாணர் சரஸ்வதி தம்பதியினரின் சிரேஷ்ட புத்திரியும், காலம் சென்றவர்களான அருளம்பலம் சின்னம்மா தம்பதியினரின் அருமை மருமகளும், காலம் சென்ற நவரத்னசிங்கம் அவர்களின் அருமை மனைவியும், காலம் சென்றவர்களான மயில்வாகனம் பாலசுப்ரமணியம் மற்றும் பஞ்சலிங்கம் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், வசந்தி, சித்ரா, காலம் சென்ற செல்வமலர், ஆதித்தன், காண்டீபன், சாந்தினி, ஜனார்த்தனன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், ஜெயராஜா, மோகன், முருகதாஸ், மலர்விழி, தேவிகா, திருமகள், இளங்கேசன், சுகந்தினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான சிவபாக்கியம், புவனேஸ்வரி மற்றும் சிவயோகேஸ்வரி ஆகியோரது அன்பு மைத்துனியும், லோபனா, தோமினா, பவிந்தன், ஜஸ்ஸவி, ஹேசனி, யுரேன், யுனேகா, யுனேத்தன், உமாகிருஷ்ணன், அந்திகா, அமிஷன், வாஷினி, பிரணவி, பிரணவ், அஞ்சனா, கோவிந்தன் மற்றும் திசாந்த் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.